வக்பு சட்ட திருத்த மசோதாவை இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுத்திய ஒன்றிய அரசை கண்டித்து தமிழக வெற்றி கழகம் இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க நடத்தி கொண்டிருக்கிறோம். 2026இல் தளபதி அவர்களால் தமிழகத்தில் நல்லாட்சி உதயமாகும் தருணத்தில் மக்களின் வலிமையுடனும் எழுச்சியுடனும் தமிழக மக்களின் நலனுக்காகவே தமிழக மக்களே நம் தளபதி அவர்களை முதல்வராக முடிசூடிட வித்திடும் ஆண்டு 2026இன் தேர்தலின் மகத்தான முடிவு. இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றிலேயே ஒரு புதுமையான அரசியலின் வரலாற்றை தமிழக மக்களால் எழுதப்படும் புரட்சியின் வடிவமைப்பு தான் நம் தலைவர் தளபதி அவர்கள். ஒன்றிய அரசின் சிறுபான்மை மக்களுக்கு இழைத்து வரும் கொடுமைகள் ஏராளம். அதை நம் வாயால் சொல்லி மாறாது. வக்பு போர்டு சட்ட திருத்த மசோதா நாடெங்கிலும் உள்ள முஸ்லிம்களுக்கு எதிரானது, கொடுமையானது. முஸ்லிம்களுக்கு எதிரான வக்பு போர்டு சட்ட திருத்த மசோதாவை செயல்முறைப்படுத்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் போராடும். இந்திய இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக நம் தளபதி அவர்கள் இருப்பார் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரியப்படுத்தி விரும்புகிறோம். ஒன்றிய அரசின் இந்த வரலாற்று பிழையை ஒருபோதும் தமிழக வெற்றி கழகம் மன்னிக்காது. இஸ்லாமியர்களின் சொத்தை ஆட்டை போடும் ஒன்றிய அரசின் இஸ்லாமிய விரோத செயலை நாம் கண்டிக்கிறதுடன் அல்லாமல் பாராளுமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு வெளியில் வந்து பிஜேபி உறுப்பினர்கள் மெய் சிலிர்த்து கோஷமிட்டது உலக அரங்கில் தேசத்திற்கு அவமானமாக உள்ளது. ஏண்டா முஸ்லிம்களின் சொத்தை ஆட்டை போடுவது வெட்கமாக இல்லையா உங்களுக்கு? திருத்த மசோதாவை ஆதரித்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் தலைவர்களான சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவர்களை இந்த நாடும் இந்த நாட்டு மக்களின் மனசாட்சியும் ஒருபோதும் மன்னிக்காது. காலம் விரைவில் அவர்களுக்கு பதில் சொல்லும். சமூக நீதி காவலர் VP Singh அவர்கள் தன்னுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்ட நாளில் நாடாளுமன்றத்தில் உறுதியுடன் சொன்ன வார்த்தை, அரசியலின் கடைசி நாள் என்று எதுவும் கிடையாது. அதுதான் இன்று எங்கள் நினைவுக்கு வருகிறது. சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஜனநாயகத்தின் உயர்ந்த அமைப்பான நாடாளுமன்றத்தை பாஜக நடத்தி கொண்டிருக்கிறது.
இந்தியாவில் வாழும் சிறுபான்மை முஸ்லிம் மக்களின் நலனுக்காகவும் அவர்களின் உரிமைக்காகவும் நம் தளபதி அவர்கள் குரல் இந்தியா எங்கும் முழங்கும். நாட்டின் நிலங்களை சீனாவிடம் கொள்ளையடிக்க விட்டுவிட்டு உள்நாட்டில் முஸ்லிம்களின் நிலங்களை பாசிச ஒன்றிய அரசு கொள்ளையடிக்க அடிபோடுகிறார்கள். அதை யார் தட்டி கேட்பார்கள் என்று ஒன்றிய அரசு எண்ணினால் அவர்களின் ஆணவ திமிரை தமிழக வெற்றி கழகம் அடக்கும். நம் தளபதி அவர்கள் அடங்க வைத்து புதிய வரலாற்றை இந்தியாவில் பதிவு செய்வார். இனி தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவின் தலையெழுத்தையே நம் தலைவர் தளபதி அவர்கள் மாற்றி காட்டுவார். 1954இல் வக்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1995இல் நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் சில திருத்தங்கள் செய்யப்பட்டது. 2013இல் மன்மோகன் சிங் ஆட்சியின் போதும் 90 திருத்தங்கள் செய்யப்பட்டு அன்றும் நாடாளுமன்றத்தில் பல மணி நேரம் விவாதங்கள் நடைபெற்றது. சட்ட நடைமுறையால் இஸ்லாமிய மக்களுக்கு பாதிப்பில்லாமல் நடைமுறைப்படுத்த இருந்தன. ஆனால் இன்று இவ்வளவு விரைவாக முஸ்லிம் மக்களுக்கு துரோகம் செய்ய பிஜேபி அரசு, இந்த ஒன்றிய அரசு முன் வந்தது ஏன்? மேற்படி 95/2013 சட்ட திருத்தம் நீக்குவது மட்டுமே இந்த ஒன்றிய அரசின் புதிய சட்ட திருத்தத்தின் நோக்கமாகும். இதன் மூலம் சிறுபான்மை மக்களுக்கு நாடாளுமன்றத்தின் மூலமாகவும் பாதுகாப்பில்லை என்பதை உலக அரங்கில் உறுதி செய்கிறது. வக்பு சட்ட திருத்த நிலைக்குழுவின் விவாதங்களை கூட ஏற்காமல், வாதங்களை கூட ஏற்காமல் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்முறைப்படுத்திய பிஜேபி அரசை, ஒன்றிய அரசை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் இறுதி வரை போராடும். எங்கள் தொண்டர்களின் உயிர் உள்ள வரை வென்று காட்டி சிறுபான்மை மக்களுக்கு அரணாக தமிழக வெற்றி கழகமும் எங்களின் தலைவர் தளபதி அவர்கள் விளங்குவார் என்பதை உறுதி கூறுகிறோம். தலைவர் மறைக்காது.
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக வெற்றி கழக, போராட்டம் வெல்லட்டும், மக்களுக்கான ஒன்றிய அரசா,
தமிழக வெற்றி கழக போராட்டம் வெல்லட்டும். மக்களுக்கான ஒன்றிய அரசா, மக்களுக்கான ஒன்றிய அரசா, மக்களுடன் ஒன்றான அரசா.
மக்களுக்கான ஒன்றிய அரசா, மக்களுடன் ஒன்றாத அரசா, சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிறுபான்மை மக்கள்,
சிறுபான்மை மக்கள் உரிமைகளை சிதைக்காதே,
உரிமைகளை சிதைக்காதே, விதைக்காதே, விதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
விதைக்காதே, விதைக்காதே,
விதைக்காதே, விதைக்காதே.
மத வேற்றுமையை விதைக்காதே, பாதுகாப்போம், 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 மத சார்பின்மையை பாதுகாப்போம்,
மத வேற்றுமையை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மத சார்பின்மையை பாதுகாப்போம்,
காப்போம், காப்போம், சிறுபான்மை மக்களை, காப்போம், காப்போம், மீறாதே, மீறாதே, அரசியல் சாசன சட்டத்தை,
காப்போம், காப்போம். சிறுபான்மை மக்களை காப்போம், காப்போம். மீறாதே, மீறாதே. அரசியல் சாசன சட்டத்தை மீறாதே, மீறாதே.
மீறாதே, மீறாதே, தூண்டாதே.
தூண்டாதே, பிரிவினையை தூண்டாதே, சீண்டாதே, சீண்டாதே, சகோதர தத்துவத்தை சீண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே. பிரிவினையை தூண்டாதே. சீண்டாதே, சீண்டாதே. சகோதரத்தை சீண்டாதே.
வேண்டும், வேண்டும், மத ஒற்றுமை வேண்டும், வேண்டாம், வேண்டாம், வக்ஃபு திருத்த சட்டம் வேண்டாம்,
வேண்டும், வேண்டும். மத ஒற்றுமை வேண்டும். வேண்டாம், வேண்டாம். வக்ஃபு திருத்த சட்டம் வேண்டாம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு திருத்த சட்டத்தை,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு திருத்த சட்டத்தை,
மசோதாவை ஒன்றிய அரசே திரும்ப பெறு,
மசோதாவை ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
திருத்த மசோதாவை நிராகரிப்போம். பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே.
தலையிடாதே, தலையிடாதே, வக்ஃபு சொத்துக்களில் ஒன்றிய அரசே தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே. வக்ஃபு சொத்துக்களின் ஒன்றிய அரசே தலையிடாதே.
எதற்கு, எதற்கு, வக்ஃபு சொத்துக்களை பராமரிக்கும்
எதற்கு, எதற்கு? வக்ஃபு சொத்துக்களை பராமரிக்கும் குழுவில் மற்றவர்கள் எதற்கு?
குழுவில் மற்றவர்கள் எதற்கு? ஆபத்து, ஆபத்து, ஒன்றிய அரசால் வக்ஃபு சொத்துக்களுக்கு ஆபத்து,
ஆபத்து, ஆபத்து. ஒன்றிய அரசால் வக்ஃபு சொத்துக்களுக்கு ஆபத்து, ஆபத்து, ஆபத்து.
ஆபத்து, ஆபத்து, ஒன்றிய அரசால் வக்ஃபு சொத்துக்களுக்கு ஆபத்து,
ஒன்றிய அரசால் வக்ஃபு சொத்துக்களுக்கு ஆபத்து.
வேண்டாம், வேண்டாம், ஒன்றிய அரசின் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம். ஒன்றிய அரசு வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வேண்டாம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே, பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே,
சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே. பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே.
இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்ற ஒரு பிரார்த்தனையோடு தமிழக வெற்றிக் கழகம் திருநெல்வேலி கிழக்கு மாவட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரான வக்பு மசோதாவை கண்டித்து ஒன்றிய பாஜக அரசினையும் கண்டித்து இந்த வக்பு சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் தலைமையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நேரா நேரா வச்சுக்கோ. கீழே கீழே
அன்பார்ந்தவர்களே, இந்த நிகழ்விலே பெருந்திரளாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கிளை முதல் மாவட்டம் வரையிலான நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் அன்போடு வரவேற்று இன்றைக்கு இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமகால சூழ்நிலையிலே பார்க்கும் பொழுது ஒன்றிய அரசு மிகப்பெரிய ஒரு துரோகத்தையும் மக்களை பால்படுத்தக்கூடிய அடிப்படையில் சட்டங்களை நிறைவேற்றி வருகிறார்கள். ஒன்று இரண்டு சட்டங்கள் அல்ல, நள்ளிரவு 12 மணிக்கு கூட அவர்கள் என்ன செய்கிறார்கள், நாடாளுமன்றத்தை கூட்டி அதை விவாதித்து சட்டமாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஒரு ஆட்சியாளர்கள் என்று சொன்னால் இந்த மக்கள் நலனிலும் மக்கள் மீதும் அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்களுடைய நிலையை பார்த்தோம் என்று சொன்னால் மக்களுக்கு எதிராகவும் கார்ப்பரேட்டுகளுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் விலை போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது.
இன்றைக்கு விவாத பொருளாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசின் மலிவுத்தனமான ஒரு அரசியல் இன்றைக்கு நம்ம எல்லாம் நடுரோட்டிலே வீதியிலே இறங்கி போராட வைத்து விட்டது. இது மட்டுமல்ல, இன்னும் ஏகப்பட்ட சட்டங்களை இவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். இந்த வக்பு திருத்த சட்டத்தை பற்றி சொல்ல வேண்டும். வக்புனா என்ன? இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான அவர்களுடைய செல்வங்களை தனவந்தர்கள் என்று சொல்லக்கூடிய பணக்காரர்கள் ஏழை எளிய மக்கள் பயன்படக்கூடிய வகையிலே அவர்களுக்காக தானமாக செய்வதுதான் இந்த வக்பு சொத்து. இந்த வக்பு சொத்தை முறைப்படுத்துவதற்கென்று அரசாங்கம் வக்பு வாரியம் என்ற ஒன்றை ஏற்படுத்தி அதற்கான குழுவினை நியமித்திருக்கிறார்கள். அதற்கான சட்டங்களும் இருக்கின்றது. இந்த சட்டங்களில் கிட்டத்தட்ட 112 சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த 112 சட்ட திருத்தங்கள்ல என்ன வருதுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிப்படையில ஒரு சொத்தை வந்து வக்பா, அதாவது வக்புனா இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய சொத்து, அந்த சொத்தை தானமாக வழங்கும் பொழுது அந்த தானத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய முறைப்படி செய்யக்கூடிய அந்த ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க, அந்த ப்ரொசீஜர் இருக்குது, அதையெல்லாம் மாற்றுறாங்க. எப்படின்னா, இந்த வக்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய சேர்மன், CEO இவங்களுக்குள்ள அதிகாரம் இன்னைக்கு கலெக்டருக்கு வழங்குறாங்க. கலெக்டர் யாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய கலெக்டர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஒன்றிய அரசால் பயிற்சிக்கப்பட்ட கடந்த 10 ஆண்டு காலம் அல்ல, என்னைக்கு இவர்கள் வந்து அவருடைய சித்தாந்தத்தை உருவாக்கி அரசியலே கால் பதித்தார்களோ அன்றையிலிருந்து அந்த ஆட்சியாளர்களை உருவாக்கி இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர்களை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை. அவங்க வந்தாங்கன்னா என்ன செய்வாங்க? இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வக்பு சொத்துக்களை யாரெல்லாம் வந்து பயன்படுத்துறாங்களோ, அதுல வாடகைக்கு இருக்கிறாங்களோ குறிப்பிட்ட காலம் உண்டு. இதே மாதிரிதான் இந்து சமய அறநிலைத்துறையோட சொத்துக்கள் அது யாரும் பயன்படுத்த முடியாது, பயன்படுத்திக்கலாம், விற்க முடியாது, அந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய முடியாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில இந்த வக்பு சொத்துக்களை விற்கக்கூடிய அடிப்படையிலையும் அதை யார் ஒரு 12 வருஷத்துக்கு மேல வச்சுட்டாங்களோ அவங்க வந்து உரிமை கொண்டாடிக்கலாம், அதை வந்து கலெக்டரே அதற்கான அதிகாரத்தை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மாத்தி கொண்டு வராங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில அந்த குழுவுல யாருனாலும் அங்கீகாரம் பெறலாம். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு என்று தனி சட்டம் இருக்கின்றது, சரியத் சட்டம் இருக்கின்றது. அதையெல்லாம் உடைக்கும் வண்ணம் இந்த வக்பு சட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடு முழுவதும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக. இன்றைக்கு நாம் தமிழகத்தை ஆளுகின்ற ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், வலுவாக எதிர்ப்பு குரல்களை பதிவு செய்த போதிலும் கூட இன்றைக்கு இந்த பேசி காட்டினார் சகோதரர் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு கொடுத்த ஆதரவால மைனாரிட்டி ஒன்றிய பாஜக அரசு இந்த சட்டத்தை இன்றைக்கு அமல்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆதரவு இல்லைன்னா இந்த சட்டம் நிறைவேறிக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்றைக்கு நாம் இருக்கின்றோம்.
பொதுவாக சொல்லி காட்டுவார்கள், ராணுவத்துக்கு முதலாவதாக அதிகமான சொத்துக்கள் இருக்குது. அதே போன்று இன்னொன்னு சொல்ல போனா ரயில்வேக்கு இரண்டாவது, மூன்றாவது சொல்ல போனா இஸ்லாமியர்களுக்கான வக்பு சொத்துக்கள் தான் பல்லாயிரக்கணக்கான கோடி ஏக்கர் பரப்புள்ள சொத்துக்கள் இருக்கின்றது எங்கு பார்த்தாலும். இன்னைக்கு ஏன் இதை ஒன்றிய அரசு இவ்வளவு தீவிரமா காட்டுதுன்னா, அவர்கள் யாருக்கு அடிமை சேவகங்கள் புரிகிறார்களோ அம்பானி அதானி போன்றவர்களுடைய வீடுகள் கூட இன்றைக்கு வக்பு நிலங்களில் இருக்கின்றது. அவர்களுக்கு வெண்சாமரம் வீசுவதற்கும் அவர்களுக்கு சேவகம் செய்வதற்காக இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட கால சூழ்நிலையிலே இன்றைக்கு தளபதி விஜய் அவர்களினுடைய மேற்பார்வையிலே அவருடைய ஆணைக்கிணங்க அனைத்து தொகுதிகளிலும் அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைக்கு இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து மாபெரும் போராட்டம் தன்னெழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்காக SDPI கட்சிக்கும் அழைப்பு விடுத்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இந்த கருத்துக்களை உங்கள் முன்னாலே எடுத்து வைக்க வேண்டியது எங்களுடைய காலத்தின் கட்டாயம். ஏனென்று சொன்னால் பேரணி, மாநாடு, பொதுக்கூட்டங்கள் என தொடர்ச்சியாக என்றைக்கு இது விவாத பொருளாக வந்ததோ அன்றைக்கே நாங்கள் எதிர்த்து விட்டோம். ராஜஸ்தானுடைய எம்பி, பிஜேபியுடைய எம்பி பேசுறாரு, எங்களுக்கு நாடாளுமன்றத்தில் எம்பி கிடையாது, சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்கள் கிடையாது, அவர் உரையாற்றாரு. SDPI கட்சி இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, என்டே வந்து இந்த நோட்டீஸை கொடுத்து இதை எதிர்த்து நீங்க பேசுங்கன்னு கொடுக்கறாங்க. இப்படி குரல் கொடுக்க அடிப்படையில இன்றைக்கு பாசிசத்தையும் ஒன்றிய பாஜக அரசையும் கண்டித்து அவர்களுடைய சட்ட விரோத தேச விரோத செயல்களை அவர்கள் நடைமுறைப்படுத்துகின்ற மக்கள் விரோதமான சட்டங்களை கண்டித்து நாடு முழுவதும் வீரியமாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய அளவிலே ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு ஆதரவாகவும் அதற்கு குரல் கொடுத்து தோளோடு தோள் நின்று மக்கள் நலனில் இந்த பிரச்சனை மட்டுமல்ல, யாருக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி, பிஜேபியை தவிர வேற எந்த கட்சிகள் மக்கள் நலனுக்காக, மக்கள் நலனுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக முடிந்து நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அந்த வாக்களித்த, அதற்கு ஆதரவாக வாக்களித்த அனைவரின் செவிப்பறைகள் கிழிய வேண்டும். அவர்களை இதை ஏன் நாம் நிறைவேற்றினோம் என்று எண்ணக்கூடிய அடிப்படையிலே இந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும் நம் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், மத்திய அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, பாஜக அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்பு சட்ட திருத்த மசோதாவை,
வெல்லட்டும் வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். மத்திய அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, பாஜக அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. வஞ்சிக்காதே, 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 இஸ்லாமிய மக்களை சட்டம் என்ற பெயரிலே வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, அக்கறை காட்டு, அக்கறை காட்டு, மக்கள் நலனிலே அக்கறை காட்டு.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. இஸ்லாமிய மக்களை சட்டம் என்ற பெயரிலே வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அக்கறை காட்டு, அக்கறை காட்டு. மக்கள் நலனில் அக்கறை காட்டு.
வெல்லட்டும், வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், நன்றி.
வெல்லட்டும், வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். மக்களின்
பாதுகாப்புக்கு விரோதமாக ஏற்றப்பட்ட சட்டத்தை திரும்ப பெறாவிட்டால் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து தொடர்ந்து போராடும்.
பாதுகாப்புக்கு விரோதமாக ஏற்றப்பட்ட சட்டத்தை திரும்ப பெறாவிட்டால் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து தொடர்ந்து போராடும்.
கடமை, கடமை, பாஜகவிடம் இருந்து இந்தியாவை மீட்பது கடமை, கடமை,
கடமை, கடமை. பாஜகவிடம் இருந்து இந்தியாவை மீட்பது கடமை, கடமை.
வக்பு சொத்துக்களை திருடி அம்பானிக்கும் அதானிக்கும் தாரை வாக்காத, தாரை வாக்காத, வெல்லட்டும், வெல்லட்டும்.
வக்பு சொத்துக்களை திருடி அம்பானிக்கும் அதானிக்கும் தாரை வாக்காதே, தாரை வாக்காதே. வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழக வெற்றி கழகம் போராட்டம் வெல்லட்டும்,
தமிழக வெற்றி கழக போராட்டம் வெல்லட்டும்.
அழைப்பை ஏற்று வந்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்தும் இருப்பதாக தமிழக வெற்றி கழகம் நடத்தும் இந்த போராட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் அழைத்ததன் பேரில் வருகை தந்த அம்பை ஜலீல் எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட செயலர் அவர்களுக்கும், வழக்கறிஞர் முகமது சபி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அவர்களுக்கும், விகேபுரம் எஸ்டிபிஐ நகர தலைவர் ஷானவாஸ் அவர்களுக்கும், கல்லிடைக்குறிச்சி நகர செயலாளர் சாவுல் அவர்களுக்கும், அம்பை தொகுதி தலைவர் கலீல் ரஹ்மான் அவர்களுக்கும், அம்பை நகர தலைவர் நாசர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் எண்ணம். மேலும் தலைமையில் நாம் எல்லாரும் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். ஒவ்வொருத்தர் பேரா சொல்லணும்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால வருகை தந்த மாவட்ட நிர்வாகிகள், மகளிர் அணி மற்றும் சார்பு அணி, ஒன்றிய நகர அணி மற்றும் கழக தோழர்கள் அவர்களுக்கும் வருகை தந்ததற்கு நன்றி தெரிவித்ததாகவும், இதற்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அவர்களுக்கும் நன்றி தெரிவித்ததாகவும், வந்திருக்கும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இதற்காக ஒத்துழைத்த அனைவர்களுக்கும் நன்றி தெரிவித்ததாக, வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விழாவை, இந்த போராட்டத்தை சிறப்பாக முடித்துக் கொள்ளும்.
நகரம் ஒன்றியம் எல்லாம்.
நன்றி.